காதலிப்பதாக ஏமாற்றி கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. நாகர்கோவில் மாணவர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வாத்தியார் விளையை சேர்ந்தவர் தர்ஷன், வயது இருபத்திரண்டு. இவர் கோவையில் உள்ள கல்லூரியில் ஆங்கிலம் முதுகலை இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். தர்ஷன் கல்லூரிக்கு சென்று வர வசதியாக பி கே புதூர் அருகே உள்ள கிருஷ்ணசாமி நகரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்தார். இவர் மீது அவருடன் படிக்கும் மாணவி ஒருவர் போத்தனூர் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை கொடுத்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: நாங்கள் ஒரே கல்லூரியில் படிப்பவர்கள் என்பதால் தர்ஷனுக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அவர் என்னை காதலிப்பதாக கூறினார். நானும் அதனை நம்பி அவரை காதலிக்க ஆரம்பித்தேன். அவர் கல்லூரிக்கு வரும்போது மோட்டார் சைக்கிள் அல்லது காரில்தான் வருவார். தர்ஷன் என்னை அவர் தங்கியிருந்த வீடு மற்றும் பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்றார். அப்போது அவர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அதை அவர் தனது செல்போனில் புகைப்படங்களையும் எடுத்து வைத்துக் கொண்டார். அதன் பின்னர் அவர் நாளடைவில் அந்த புகைப்படங்களை காட்டி என்னை மிரட்டத் தொடங்கினார். அவர் தங்கியிருக்கும் வீட்டுக்கு வரச் சொல்லி அடிக்கடி என்னை மிரட்டினார். ஒரு கட்டத்தில் எனது தாயார் பற்றியே அவர் அவதூறாக பேசினார். இதனால் அவரிடமிருந்து நான் விலகத் தொடங்கினேன். மேலும் அவருடன் பேசுவதையும் தவிர்த்தேன். ஆனால் அவர் என்னை விடாமல் துரத்தினார். பின்னர் சம்பவத்தன்று நான் எனது தோழிகளுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவர் என்னை தன்னுடன் வருமாறு கூறி கட்டாயப்படுத்தினார். ஆனால் நான் அவருடன் செல்ல மறுப்பு தெரிவித்தேன். உடனே அவர் செல்போனில் நாங்கள் இரண்டு பேரும் இருக்கும் புகைப்படங்களை என் தோழிகளிடம் காண்பித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த நான் அந்த இடத்திலேயே கண்ணீர் விட்டு கதறி அழுதேன். என்னுடன் பழகிவிட்டு தற்போது எனது புகைப்படங்களை காட்டி மிரட்டி வரும் தர்ஷன் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இதேபோல அதே கல்லூரியில் இளங்கலை மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவி ஒருவரும் தர்ஷன் மீது புகார் கொடுத்தார். தர்ஷன் தன்னையும் காதலிப்பதாக கூறி ஏமாற்றியதாகவும் தற்போது புகைப்படங்களை காட்டி மிரட்டுவதாகவும் தெரிவித்திருந்தார். இரண்டு மாணவிகளும் அளித்த புகார்களின் பேரில் போலீசார் தர்ஷன் மீது பாலியல் தொல்லை, கொலை மிரட்டல், பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். மேலும் அவர் வைத்திருந்த விலையுயர்ந்த செல்போனை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மாணவர் தர்ஷனின் தந்தை கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. கல்லூரியில் படிக்க வந்த தர்ஷன் அங்கு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துள்ளார். தற்போது அவர் பாலியல் புகாரில் சிக்கி கைதாகியுள்ளார்.